மேடையில் இருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கும் அவையில் இருக்கக்கூடிய பெருமக்கள் அனைவருக்கும் எனது இனிய உற்சாகமான காலை வணக்கம். இந்த alaipesiyudannam வள்ளியம்மை அருணாச்சலம் எழுதின புத்தகம் இது. ஒரு புத்தகத்தை வெளியிடுறதுக்கு அதற்கென்று பல தகுதிகள் இருக்கின்றன. அந்த வகையிலே எங்களை பெருமைப்படுத்தியதற்காக silverfish நிறுவனத்திற்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுவாக நான் ஆரம்ப காலத்தில் அதிகமாக படிக்கும் பழக்கம் உள்ளவன். உங்களிடம் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். என்னவென்றால், பொதுவாக நாம் பாடல்கள் கேட்போம், சினிமா பாடல்கள் கேட்போம். அந்த பாடல்களெல்லாம் எளிதாக கேட்க முடியும். ஆனால் ஒரு கர்நாடக சங்கீதத்தை கேட்டால் அதற்கென்று சில பயிற்சிகள் வேண்டும், அதை பற்றி அறிமுகம் வேண்டும். அப்படி இருந்தால்தான் ஒரு கர்நாடக சங்கீதத்தையோ அல்லது நாதஸ்வரத்தையோ நாம் ரசிக்க முடியும். ஆக அதுபோலத்தான் புத்தக வாசிப்பு என்பதும். நமது குழந்தைகளுக்கு புத்தக வாசிப்பின் அருமையை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டும். பல்வேறு விதமான இடங்களுக்கு நமது குழந்தைகளை கூட்டிச் செல்கின்றோம். புத்தக கண்காட்சிகளுக்கு கூட்டிச் செல்ல வேண்டும். படிப்பதை பற்றி அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். படிப்பதில் பல்வேறு விஷயங்கள் அடங்கி இருக்கின்றன. லேட்ரல் திங்கிங் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பல கோணங்களிலிருந்து அணுகக்கூடிய பல விஷயங்களை நமக்கு புத்தகங்கள் கற்றுத்தரும். ஆக அந்த வகையில் நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் வாசித்த புத்தகம் alaipesiyudannam. வள்ளியம்மை அருணாச்சலம் அவங்க எனக்கு யூடியூப்பில் ஏற்கனவே அறிமுகம். அவங்களுடைய அந்த silverfish சேனலில் நிறைய விஷயங்கள் புத்தகங்களை பற்றிலாம் நிறைய பேசுவாங்க. இந்த புத்தகத்தில் முதல்ல நான் சொல்லணும்னா, இந்த புத்தகத்தை அவங்க எழுதியிருக்கக்கூடிய நடை ஒரு நீரோடை மாதிரி ரொம்ப எளிதான படிக்கிற மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட 75 பக்கம் இருக்கக்கூடிய புத்தகத்தை நான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் படித்து முடித்துட்டேன். அதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றி. கரடுமுரடான வார்த்தைகள் இருந்தால் அது எளிதாக படிக்க முடியாது. இந்த புத்தகத்தை பொறுத்தவரை cellphone ஐ பற்றியும் அது நம்ம சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மாற்றங்களை பற்றியும் அதிலிருந்து நமது குழந்தைகளை நம்மை எப்படி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் விவரமாக எழுதியிருக்கிறார்கள். ஒவ்வொரு பகுதியினுடைய முடிவிலும் முத்தாய்ப்பாக சில விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள். அதில் முதல் cellphone எப்பொழுது பேசப்பட்டது என்று குறிப்பிட்டு ஏப்ரல் 3ஆம் தேதி 1973 வருடம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதுபோல் சாதாரணமாக ஒரு கணக்கு விவரப்படி ஒரு நாளைக்கு 150 முறைக்கு மேல் நாம் cellphone ஐ பார்ப்பதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். உலகில் அதிகம் விற்றுகின்ற phone நோக்கியா 110 என்று பல்வேறு விஷயங்களை குறிப்பிடுகின்றார்கள். நான் பட்டியலிட்டு கூறினால் அப்புறம் நீங்கள் அந்த புத்தகத்தை படிப்பதற்கு உங்களுக்கு சுவாரஸ்யம் இல்லாமல் போகலாம். அதே நேரத்தில் இந்த cellphone ஆல் சக மனிதர்களுடைய தொடர்பை விட்டு நாம் எத்தனை தூரம் விலகி இருக்கின்றோம் என்பதை பற்றி மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார்கள். பொதுவாக இந்த cellphone, டேப்லெட், லேப்டாப் இவற்றையெல்லாம் ஒரு நாள் ஒதுக்கி வைத்துவிட்டு டிஜிட்டல் ஃபாஸ்டிங் இதையெல்லாம் தொடாமல் ஒரு நாள் நாம் சும்மா இருந்தால் அது நம் வாழ்க்கைக்கு மிகவும் நன்றாக இருக்கும் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த புத்தகத்தை பொறுத்தவரை எனக்கு பிடித்த ஒரு வரி, நவீன ஞானியாக மாறுவது எப்படி என்கிற அந்த அத்தியாயத்தில், எந்த தவறும் செய்ய வாய்ப்பு கிடைக்காத இடத்திலிருந்து கொண்டு தவறு செய்யாமல் இருப்பதில் எந்த அதிசயமும் இல்லை. தவறுகள் செய்வதற்காக எல்லா வாய்ப்புகளையும் வைத்துக்கொண்டு தவறு செய்யாமல் இருப்பதே சிறப்பு. இந்த வரியை நான் ரொம்ப முக்கியமான வரியாக நினைக்கிறேன். தவிர ஒரு புத்தகத்தோட வெற்றி என்பது என்னென்னா, ஒரு புத்தகத்தை நம்ம படிச்சுட்டு இருக்கும்போதே அது மற்றொரு புத்தகத்தையோ அல்லது மற்றொரு ஆசிரியரையோ நமக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த வரிகளானது எனக்கு நமது மதிப்பிற்குரிய ஜெயகாந்தன் ஐயாவுடைய என் வாழ்க்கை கதை என்கிற ஒரு புத்தகத்தில் அறிமுகத்திலேயே அவர் எழுதுவார், என்னுடைய வாழ்க்கையில் கொலையை தவிர அத்தனையும் செய்து பார்த்து விட்டாய் இது என்று குறிப்பிடுவார். அத்தனை அனுபவங்களையும் அவர் கதைகளாக்கினார். ஆக அந்த வகையில் மிக அற்புதமான ஒரு புத்தகம். இன்னொன்று இன்றைக்கி நமக்கு இந்த cellphone உங்கிறது நமக்கு 5 விரல் கிடையாது, இது 6வது விரல் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதன் பிறகு இன்றைக்கி டிஜிட்டல் வேர்ல்டில் டேட்டாங்கிறது தான் இன்றைக்கி மிகப்பெரிய சொத்தாக இருக்குது வியாபாரிங்களுக்கு. இன்றைக்கி ஒரு இஎம்ஐங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு எந்த பொருளையும் வாங்கிட முடியும். பொதுவாக நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேளுங்க. இப்போ cellphone ஐ நம்ம நெட்டை ஆன் பண்ணி வச்சுட்டு உங்கள் நண்பர்கிட்டையோ உங்கள் மனைவிட்டையோ ஒரு நகை வாங்குறதை பற்றி பேசுனீங்கன்னா அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய யூடியூப்லேயோ வெப்சைட்லேயோ நகை பற்றிய விளம்பரம் வரும். அதுவும் உங்கள் ஏரியாவில் இருக்க நகைக்கடை பற்றிய விளம்பரம் வரும். என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய டேட்டா நம்மளை பற்றி அத்தனையும் ஒட்டு கேட்கப்படுகிறது. நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஒரு cellphone நம்ம கூட இருந்தால் 100 கண்கள் நம்ம கூட இருக்க மாதிரி. அதனால் நமக்கு தனிமைங்கிறது இனிமேல் இந்த உலகத்தில் கிடையாது. இந்த cellphone ஐ நம்ம எப்படி பயன்படுத்தணும் இந்த cellphone ஐ அப்படிங்கிறத ரொம்ப அழகாக அந்த நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. எல்லோரும் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கின்றேன். மிக நேர்த்தியான ஒரு புத்தகத்தை படித்த ஒரு மனநிலையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.